கொட்டை கருவாடு போட்டு, கத்திரிக்காய் கருவாடு போட்டு காரக்குழம்பு வைக்க போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வானல வச்சுக்கலாம். ஸ்டவ் பற்ற வச்சுக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் வெந்தயம், அரை ஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கலாம். பூண்டு போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டுக்கலாம். அதை மூணு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன், போட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கிடுச்சு. 4 பெரிய சைஸ் தக்காளி எடுத்து வச்சுருக்கோம், போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சள்தூள் போட்டுக்கலாம். தக்காளி வதங்க உப்பு போட்டுக்கலாம். இப்போ கத்திரிக்காய் போட்டுக்கலாம். இப்போ பாருங்க, தக்காளி கத்திரிக்காய் எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ மிளகாத்தூள் போட்டுக்கலாம். 2 ஸ்பூனு காரத்துக்கு தேவையான அளவு போட்டுக்கலாம். இப்போ நம்ம வேக வச்சிருக்க மொச்சக்காவை கொட்டிக்கலாம். இப்போ நம்ம கரைச்சி வச்சிருக்கிற புளி தண்ணியை ஊற்றிக்கலாம். அவ்வளோதாங்க. இதுக்கு லைட்டாக கொதிச்ச உடனே கருவாடை போட்டுக்கலாம். குழம்பு நல்லா கொதிக்குது. கத்திரிக்காய் பாதி வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கருவாடு போடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சென்டரில் ஒரு கால் வந்ததுனால வீடியோ கட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம லஞ்ச் பாக்ஸ் பேக்கிங் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வேலைக்கு பேக் பண்ணியாச்சு. அடுத்து நம்ம ரெடி ஆகிட்டு கிளம்பிட்டே இருக்க வேண்டியதான். பாய் ஃப்ரெண்ட்ஸ், பாய். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.